Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் வாக்கியம் என்ற நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போது நாம் அறிவடைந்து கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம் என்று சொல்லி ஓசேயா 6:3 நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அதை 1-2 வசனங்களை நாம் வாசிக்கும்போது, நம்மை பீறுகிறவரும் நம்மை குணமாக்குறவரும் அவரே, நம்மை அடிப்பவரும் நம்முடைய காயங்களை கட்டுபவரும் அவரே, நம்மை உயிர்ப்பிக்கிறவரும் அவரே, அவருடைய வருகையிலே நம்மை நித்திய ராஜ்யத்திலே பிழைக்க செய்கிறவரும் அவரே என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். அந்த அறிவோடு கூட இன்னும் கர்த்தரை அறியும்படியாக நாம் வளர வேண்டும் என்கிறதை மறந்துவிடக்கூடாது. லூக்கா 18:22 வாசிக்கிறோம். ஒரு மனிதன் இயேசுவிடத்தில் வருகிறான், நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொடுக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு இயேசு அவனை பார்த்து சொல்லுகிறார், கற்பனைகளையும் கட்டளைகளையும் அவனுக்கு முன்பாக வைக்கிறார். உடனே அவன் சொல்கிறான், சிறு வயது முதற்கொண்டு நான் இவளை கடைபிடிக்கிறேன் என்று சொல்லி. ஆனாலும் இயேசு இருப்பினும் உன்னில் ஒரு குறை உண்டு என்று சொல்லி அவன் குறைவை அவனுக்கு சுட்டி காண்பிக்கிறார் என்று பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நாம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவனை அறிந்திருக்கிற அறிவு என்கிறதோடு கூட நிறுத்தி கொள்ளாமல் இன்னும் அறிய வேண்டும் என்கிற வாஞ்சையோடு கூட அவருக்கு முன்பாய் நம்மை தாழ்த்தி அவர் ஆவிக்குள்ளாய் நம்மை உணர்த்துகிற காரியங்களிலே நாம் கீழ்ப்படிவோம் என்று சொன்னால் நம்முடைய குறைவுகள் நிறைவாக்கப்படும். தேவன் நம்மிலே மகிமைப்படுவார். ஆமென்.